வணக்கம்ங்க. 2/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. கடந்த 10 மாதங்களாக தீவனங்கள் விற்பனையில் இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு. அது மாதிரி தான் வண்டி வாகனத்தை ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க. சுற்றளவு 100லேருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுடைய வாகனத்தில் கால்நடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரிங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ உங்கள் இடத்துல இறக்கி வைக்கிறதோட 550ங்க. வர தீவனம் 45 கிலோ உங்கள் இடத்துல இறக்கி வைக்கிறதோட 1100ங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் மூட்டைகளை பார்சல் போட்டு விடுறோங்க. தீவனங்கள் தொடர்பான உங்களுடைய தேவைகள் கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரிகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கிடாரிங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுக்குமே 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் தரத்தில் நல்ல அருமையான கிடாரி. இரண்டு கிடாரிகளுக்கும் மூக்கு குத்தி இருக்குதுங்க. இடதுபுறம் இருக்கிற கிடாரிக்கு 1.5 வருஷம் ஆச்சுங்க. வலது பக்கம் இருக்கிற கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 16 மாதம் ஆச்சுங்க. ரெண்டுமே நல்ல ஊக்கமான கிடாரிகள். ரெண்டுமே நல்ல சுழி சுத்தம். ரெண்டுக்குமே நல்ல திமில் அமைப்பு இருக்குது, உடல் அமைப்பு இருக்குது, கூர்வார் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் இன்னைக்கு கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறோம். ரெண்டுக்கும் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு கொடுத்துட்றோங்க. ஜோடி மயிலை கிடாரிகள் காங்கேயத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக ஜோடி காங்கேயம் கிடாரிகள் நல்ல கூர்வாராக, நல்ல கொம்பு தலையில், நல்ல திமில் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டுமே தரத்தில் அருமையான கிடாரிகள். ரெண்டும் மூக்கு குத்தி இருக்குது, பல்லு போடலைங்க. இடதுபுறம் இருக்கிற கிடாரிக்கு 1.5 வயசு ஆச்சு. வலது பக்கம் இருக்கிற கிடாரிக்கு வந்து ஒரு 15 to 16 மாதம் ஆச்சு. ரெண்டும் தரத்தில் நல்ல கிடாரிகள். ஜோடியாக வேணும்னு வளர்க்கணும், காங்கேயம் கிடாரிகளை தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 7 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல கூர்வாரான மாடு, அதே சமயத்தில் குணவனமான மாடுங்க. ஈத்து மூணான் ஈத்து, சினை 7 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தம், பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. நீவுறதுக்கு அருமையான மாடுங்க. ஒரு காங்கை மாடு நல்ல கூர்வாராக லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சென மாடு, நீங்கள் ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வேணும், குணவனமான மாடாக இருக்கணும், நல்ல கூர்வாராக இருக்கணும், அழகு லட்சணமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து 38,000ங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். காங்கேயம் கன்று போடுங்க. நல்ல கூர்வாரான மாடு, செனைக்கு உத்தரவாதம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு, மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் தொட்டு நீ வர்றதுக்கு எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கன்று போட்டதுக்கப்புறம் சீம்பால் மாறின வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் இருக்கலாமுங்க. ஏன்னா சீம்பால் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கறக்கும்போது சில மாடுகள் வந்து கொஞ்சம் நகர்ந்து போகலாம், சில மாடுகள் காலை எடுக்கலாம். சீம்பால் மாறியும் பாலுக்கு நிற்கலை, தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மாட்டையுமே வாங்குகிற இடத்துல 1க்கு 4 தடவை செக் பண்ணி தான் வாங்குகிறோம். சில மாடுகள் வந்து சீம்பால் மாறுற வரைக்கும் நகர்வுகள் இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப சாதுவாக நின்றுக்கும். சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பேசாமல் ரொம்ப இயல்பாக நிற்குங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது சீம்பால் மாறுற வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து தொந்தரவு பண்ணுச்சுன்னா வீடியோ அனுப்புங்க, கண்டிப்பாக நம்ம வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நாங்கள் வாங்கின இடத்துல அவங்களுக்கு இந்த ஆதாரத்தை காட்டணுங்க. உங்கள்கிட்ட இப்படி மாடு வாங்கணும், இந்த மாடு வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுது, நீங்கள் எப்படி கறந்தீங்க, இல்லை ஏதாவது தொந்தரவு இருக்காங்கிறது கேட்கணுங்க. அதுக்காக தான் நாங்கள் வீடியோ கேட்குறது. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலையிலே வந்து பார்த்திங்கன்னா கரம்பைன்னு சொல்கிற மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலை கன்று, காலை கன்று. கண்ணுக்கு வந்து 20 நாள் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இப்போதைக்கு வேலைக்கு 1.5 லிட்டர் கறவை வருதுங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 20 நாள் ஆன மயிலை காலக்கண்ணோட சுழி மாடு கண்ணு சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்ப முடியுங்க. நம்ம இப்போ வாங்கின இடத்துல கறந்து பார்த்து வாங்கிட்டு வந்ததுனால தனியாக தான் வீடியோ எடுத்துருக்குறோம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் உங்களுக்கு தனியாக அனுப்ப முடியுங்க. நல்ல குணவனமான மாடு, லோ பட்ஜெட்டில் பல்லு பாக்கியில் ரெண்டாம் நீத்தில் கறவை ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி வேலைக்கு 1.5 லிட்டர் பாலோடு வேணும்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் இல்லை, வண்டி எருதாட்டு இருக்குங்க மாடு. லோக்கலில் இருந்த மாடு தான். ரெண்டாவது ஈத்து 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தலையீத்துலேயே 2-2 லிட்டர் கறவை வந்த மாடுங்க. தொட்டு நீவறதுக்கு அவ்வளோ ஒரு சாதுவாக நிற்குங்க. பெருவெட்டில் வண்டி எருதாட்ட மாடுகள் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க சுழி சுத்தமான மாடாக குணவனமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடும் மாற்றி தர்றோங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட 42,000 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் விற்குங்க. இந்த அளவுக்கு மாடு பெருவெட்டாக இருந்தால், இதே மாதிரியான உடல் அமைப்பில் இருந்ததுன்னா. அதனால் நம்ம வந்து நல்ல தரமான பெருவெட்டு மாடு குணத்துலேயும் இருக்குதுங்க, கறவையிலையும் இருக்குது, அதே மாதிரி பெருவெட்டுலேயும் இருக்குதுங்க, இளம் பொருளாகவும் இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்பு, மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலக்கம் இருக்குதுங்க. இன்னொரு அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். சுழி சுத்தத்தில் இருக்குது. விற்பனை விலை 55,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. கூகுள் பே பண்ணாலும் சரி, ஃபோன்பே பண்ணாலும் சரி, பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சமாக எங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேற ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேலைக்கு 1 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் திருவுகொம்பு மாடு காலக்கண்ணோட கறவைக்கு நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலுக்கு நிற்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். 1 லிட்டர் பால். மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குது, கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும்.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட மாடு எந்த இடத்துலையும் 20,000 ரூபாயிலேருந்து 25 ரூபாய்க்கு விற்குங்க. காளைக்கன்று 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் விற்பனை செய்ய முடியும். என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பால் நம்ம கறந்துக்கிறோம். மாடு இளைப்பாக இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லைங்க. மாட்டை நல்லா தேற்றணும் அப்படின்னம்னா மாடு இன்னும் நாகரிகமாக ஆக அதனுடைய விலை வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குங்க. ஒரு கன்றுக்குட்டி ரேட்டில் தான் ஒரு மாடு கண்ணாவே நம்ம சொல்லியிருக்கிறோம். நாலாவது ஈத்து காளைக்கண்ணுங்க, மயிலக்கண்ணு, ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் 1 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்பப்படுங்க. ஏன்னா இது இப்போ தான் வாங்குகிற இடத்துல கறந்து பார்த்து நம்ம ஏற்றிட்டு வந்தோங்க. அதனால் வீடியோ மட்டும்தான் நம்ம போட்டிருக்கிறோம். கன்று நல்ல கூறுவாரான கண்ணுங்க. இருந்த இடத்துல போதிய தீவனம் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை இலைக்க விட்டுட்டாங்க. நம்ம வந்து கயிறெல்லாம் மாற்றி குடல் புழு நீக்கம் இன்னைக்கு கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். மாட்டுக்கு தெளிவாக குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு தவிடு 2 நாளைக்கு நல்லா வச்சோம்னாலே மடி நல்லா ஏறிக்குங்க. மாடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதத்தில் தெளிவாக தெளிஞ்சு வந்துடுங்க. நம்ம எதுவுமே நம்ம பக்குவப்படுத்துறது தான் இருக்குதுங்க. இதை விட நடக்க முடியாமல் பின்னங்கால் எல்லாமே வந்து குறுக்கு முறுக்காக போன மாடுகளை எத்தனையோ மாடுகளை நம்ம கொண்டு வந்து ஒரு 60லேருந்து 120 நாட்களுக்கு உள்ளாக அந்த மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்ம மாற்றிருக்கிறோம். அது வந்து நம்ம வைக்கிற பக்குவம் அது மேலே இருக்கிற ஒரு ஈடுபாடும் தான் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை சரிப்படுத்துங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது மயிலை கன்று, இடதுபுறம் இருக்கிறது கொஞ்சம் பிள்ளை கண்ணாக வருங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 6 மாதம், இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 7 to 8 மாதம்ங்க. ஜோடி காங்கேயம் மயிலை கன்றுகள் லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ரெண்டு காங்கேயங்கன்று வளர்க்கணும், லோ பட்ஜெட்லேயே இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பது இல்லாமல் தெளிவான கன்றுகளாக இருக்கணும், விலைக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது, வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பல் போடாத கிர் சினை மாடுங்க. தலையீத்து கிடாரிங்க. பல்லே இன்னும் போடலைங்க. ஆனால் பல்லு போடாமையே 4.5 அடி உயரத்துக்கு மேலே இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டுங்க. ஒரு பல் சேர்ந்த கிர் மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. காம்பு அடிக்கிறதுக்கு ரொம்ப சாதுவாக நிற்கிதுங்க. காம்பு வந்து இப்போ நீங்கள் காம்பு அடித்து பார்த்தீங்கன்னா பால் பீர் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பில் வர்ற மாதிரி வருதுங்க. கன்று போடுறதுக்கு நான் 10 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. லக்ஷ்மி சுழியோடு இருக்குதுங்க. தாமணி சுழியும் இருக்குது. நல்ல பெருவெட்டில் கிர்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல மடிகால் சுத்தம்ங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது உருவத்திலேயே நல்ல பெரும் மாடாக ஒரு 5, 5.5 அடி உயரத்துக்கு போய் சேர்ந்துருங்க. அந்த அளவுக்கு மாடு உருவம் வந்து சேர்ந்துரும். சினையே இல்லைனாலும் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தை மதிப்பாக ஒரு 45,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் பெருசாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபாய்ங்க. லக்ஷ்மி தாமணி சொல்லி இருக்கக்கூடிய பல் போடாத தலையீத்து கிர்கிடாரி. நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சல்ல உடல் கூச்சல்ல நீங்கள் மடியெல்லாம் தொட்டு நீவி பார்க்கலாம். பீர் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக வருதுங்க. காம்பு வந்து சில சில மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பு அடித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக வருதுங்க. 15 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு போடாமல் இருக்குது. லக்ஷ்மி தாமணி சுழியோடு இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பல்லு போடாமல் இருக்கிறதுக்கு, லக்ஷ்மி தாமணி சுழியோடு இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நல்லா பராமரிக்கிறவங்களுக்கு 10 ஈத்து 5 ஈத்துக்கு வேணாலும் இந்த மாட்டை வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பெருவெட்டான மாடு. இருக்க இருக்க அடுத்தடுத்த ஈத்துக்கள் கூடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து இன்னும் கூடி வந்துடுங்க. மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. கறவை மெயினாக வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நல்ல எச்சு கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. பால் தான் உங்களுக்கு பிரதானம். பால் வந்து நமக்கு அதிகமாக ஊற்றணும், நல்ல பால் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அவங்க மாட்டினுடைய உரிமையாளர் வந்து 15 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 12 வருங்க, அதிகபட்சம் ஒரு 5 வரைக்கும் வரலாமுங்க. இன்னும் வந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸு, ஈத்து மூணான் ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல பெருமாடு, நல்ல கறவை திறனோட 12லேருந்து 5 லிட்டர் கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து, 9 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டான சைஸு, மடிகால் சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. விற்பனை விலை 67,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் 15 லிட்டர் வரைக்கும் கறவைக்கு சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 12, அதிகபட்சம் 15 வரைக்கும் கறக்கலாம். 15 நாள் ஆகுங்க கன்று போடங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் குறித்த நேரத்தில் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கங்க.